ஸோ இந்த இரண்டு நிலைகள் எனக்கு இருக்கிறதுனால என்னால் எவரிடத்துலையுமே இயல்பாக பேச முடியாத ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா? இரு வேறு மனநிலைகள். அந்த இரு வேறு மனநிலைகள் எனக்குள்ளே இருக்கிற பொழுது, இல்லைன்னா ஒரு மனிதனுக்குள் செயல்படும் பொழுது அவனால் எதுவுமே முடியாது. என்னால் ஒன்றும் கூடாதையா அப்படின்னா, ஆமாம், முடியாது. மனிதர்களோடு பழக முடியாது, மனிதர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, மனிதர்களை நம்ப முடியாது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு தெரிந்த மனிதர்களை ஏற்றுக்கொள்ளவோ பழகவோ நம்பவோ பேசவோ ஐக்கியம் கொள்ளவோ உறவு கொள்ளவோ முடியாத மனிதன் கண்ணுக்கு தெரியாத தெய்வத்தை மாத்திரம் நம்புவேன், பேசுவேன், ஐக்கியம் கொள்ளுவேன் என்று சொல்கிறான். ஏன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத தெய்வத்திடமிருந்து எந்த ஒரு குற்றப்படுத்துதலும் குறை சொல்லுதலும் கண்டித்து உணர்த்துதலும் வராது. ஸோ எதிர்நிலையில் இருக்கிறவன் எப்போவுமே என்னுடைய ஒவ்வொரு காரியங்களும் அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறான். அவன் நான் சரின்னு சொன்னால் அவன் தப்புன்னு சொல்கிறான், அவன் நான் தப்புன்னு சொன்னால் அவன் சரின்னு சொல்கிறான். எப்பொழுதுமே எனக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்கிறதாக நான் எண்ணிக்கொள்கிறதுனால மனிதர்களோடு எனக்கு இணக்கமாக போக முடியல, பேச முடியல, வாழ முடியலை. ஆனால் தெய்வத்தோடு வாழ்ந்து விடுகிறேன் என்று சொல்லி அவன் தெய்வத்தோடு நெருங்க ஆரம்பிக்கிறான். ஆனால் உண்மையிலே ஒரு மனிதன் உண்மையான தெய்வீகத்தை அறிந்து கொண்டானானால், உண்மையான தெய்வ தெய்வத்துவத்தை குறித்து புரிந்து கொண்டானானால், அந் நான் புரிந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அதனுடைய இன்னொரு மனநிலை என்ன தெரியுமா? மனிதர்களை நேசிப்பது தான்.